பித்ரு சாபம் போகிறதுக்கு சில எளிமையான பரிகாரங்கள் சொல்லித்தரேன். வீட்டில் இருந்தபடியே செய்யலாம். சில பேர் பித்ருக்கள் அந்த மனசு வந்து அவங்களுக்கு திருப்தி இல்லைங்க, மூதாதையர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் சரியாக கொடுக்கல, எள்ளும் தண்ணியும் பிண்டமும் சரியாக அமையலை, காசிக்கு போயிட்டு வாங்க, ராமேஸ்வரம் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. எளிமையாக நான் சிலது சொல்லித்தரேன். அதே மாதிரி தான் பண வசதி வேணும் இல்லைங்களா? எல்லாருக்கும் மனசு இருக்குது காசிக்கு போகிறதுக்கு, ராமேஸ்வரம் போகிறதுக்கு. அதுவும் யாருக்கு? நம்ம தாத்தா பாட்டிக்கு அப்பா அம்மாவுக்கு தான் கொடுக்க போகிறோம். அதில் எந்த ஒரு பேதமும் கிடையாது. சார் போய் கொடுத்துட்டு வரலான்னு வச்சுங்க. ஆனால் அதுக்கு பணம் வேணுங்களே. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையே குடும்பத்தில் ஜாஸ்தி. இங்கே இருக்கிற ராமேஸ்வரம் போயிட்டு வர்றது கூட ஓரளவுக்கு கடனை வாங்கிட்டு போகலாம். காசிக்கு போயிட்டு வரணும்னா நிறைய தான தர்மங்கள் பண்ணணும்னா செலவாகும் இல்லைங்களா? அதனால தான் காலபுருஷனுடைய அம்சமான காகத்துக்கு சில எளிமையான பரிகாரங்கள் செஞ்சீங்கன்னா அந்த பித்திருக்கள் வந்து சாப்பிட்டா மாதிரி ஒரு ஐதீகம், அவங்களுக்கு அது போய் சேரும் அப்படிங்கிறதான் அந்த காகத்தினுடைய இந்த காந்த அலைகள், அதனுடைய உடல் அமைப்பு, அதனுடைய வாசம், ரூபம், இது எல்லாமே பித்ரு ரூபமாகவும் காக ரூபங்கிறது பித்ரு ரூபமாகவும் நமக்கு தெரிவிப்பது என்ன அப்படின்னா, அந்த காந்த அலைகள் வந்து நம்ம பித்ருக்களினுடைய காந்த அலைகள். ஆகவே தான் அதுக்கு வந்து நம்ம நிறைய உணவெல்லாம் படைப்போம். சனீஸ்வரருக்கு உகந்த பரிகாரம் அப்படிங்கிறது இந்த காகம், அது எல்லாருக்கும் தெரியும். சனீஸ்வரருக்கு உண்டான பிரீத்தி எல்லாமே இந்த காகம். காகத்தினுடைய சனீஸ்வரருடைய வாகனம் தான் இந்த காகம். அதனால் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் பித்திருக்களுக்கு நீங்கள் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, வெள்ளை சாதம், பியூர் வெள்ளை சாதம் இருக்குது இல்லைங்களா, அதில் அம்சமாக பசு நெய், கலப்பட நெய்யெல்லாம் கூடாது. ஒரு கரண்டி கூட ஊற்றுங்க போதும். நல்லா பிசைஞ்சிட்டு அந்த பிசைஞ்ச சாப்பாடை சூடு இல்லாமல், கொதிக்க கொதிக்க அதுமே வைக்காதீங்க, சூடு இல்லாமல் அதை எடுத்துகிட்டு போய் காகத்துக்கு வைங்க. அந்த பசும் நெய் கலந்த வெள்ளை சாதத்தை நீங்கள் காகத்துக்கு வச்சிங்கன்னா அவ்வளவு பிரீத்தி, மூதாதையர்களுக்கு அவ்வளவு ஏர்வை. இதுக்கு பேரே பித்ரு ரூப ஸ்வரூப பரிகாரம்னு பேர். அவ்வளவு காகத்துக்கு உயர்ந்த பரிகாரம். ஆகவே உங்கள் வீட்டில் யாராவது ஜோதிடர்கள் வந்து சொல்கிறாங்க, சித்தர்கள் சொல்கிறாங்க, ஞானிகள் சொல்கிறாங்க, பித்ருக்கள் திருப்தி இல்லை அப்படின்னு சொன்னால் மன சஞ்சலம் படாதீங்க. நான் சொன்ன மாதிரி காகத்துக்கு வெள்ளை சாதம் நீங்கள் வைங்க, தொடர்ந்து வைக்கணும். ஒரு நாள் ஒரே ஒரு வேலை வச்சுட்டு எனக்கு போயிடுமா சார்னு சொல்லக்கூடாது. தொடர்ந்து ஒரு வருடம் நீங்கள் அந்த குரு மாறுற வரைக்கும், உங்கள் ராசியில் இருந்து குரு மாறுற வரைக்கும் நீங்கள் அந்த வெள்ளை சாதம் வைக்கணும். இப்போ SUBSCRIBE பண்ணுங்கள், ஷேர்.